நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் Royal Enfield Classic three fifty வர வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் போட்டால் மொத்தமாக வண்டியோட காஸ்ட் எவ்வளோ வரும் அப்படின்றத பார்க்கலாங்க. இந்த வண்டியோடைய எல்லா ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆப்லேயே நம்ம பார்த்துக்கலாம். ராயல் என்ஃபீல்டுன்னு நம்ம ப்ளே ஸ்டோரில் நம்ம சர்ச் பண்ணால் ஒரு ஆப் வரும். அதில் போயிட்டு நம்ம இன்ஸ்டால் பண்ணி மேக் it யுவர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் வருங்க. அந்த ஆப்ஷன் நம்ம அது உள்ளே போனால் நம்மளுக்கு எல்லா வண்டியிலையும் அவங்க ராயல் என்ஃபீல்டில் என்னென்ன வண்டிங்க இருக்கோ எல்லா வண்டியுமே வந்துடும். அந்த போயிட்டு நம்ம தேவையான வண்டியை பார்த்து அதுக்கு என்னென்ன ப்ரைஸ் வரும் அப்படின்றத பார்க்கலாங்க. நீங்கள் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியில் வேறு வண்டியை வாங்க போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் ஆப்பில் செக் பண்ணுங்கள், என்ன ரேட் இருக்குன்னு பார்த்துக்குங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் போட்டால் எவ்வளோ வரும் அப்படின்றத பார்த்துங்க. ஏன்னா நீங்கள் ஷோரூம் போகும்போது அவங்க கொடுக்குற ப்ரைஸும் இதில் இருக்கிற ப்ரைஸும் டிஃப்ரெண்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்கலாம், ஏன் இதில் இவ்வளோ டிஃப்ரெண்ட் வருதுன்ட்டு. இப்போ நம்ம ரைட் சைடில் இருக்க இந்த நம்ம இதை கிளிக் பண்ணும்போது தெரியும் வண்டியோட எக்ஸோரூம் ப்ரைஸு ரோட் டேக்ஸு ரெண்டுமே மாறாதுங்க, சேமாக தான் இருக்கும். மற்றபடி இன்சூரன்ஸ் மாறும். நம்ம எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வேணும்னா நம்ம இதில் இதிலே போட்டுக்கலாம். இதில் போட்டு நம்ம இதிலே கூட நம்ம வந்து வண்டியை புக் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா வண்டியில் இருக்கிற எல்லா கலருமே இருக்குங்க. அந்த வண்டியில் என்னென்ன கலர் இருக்கோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. என்னென்ன கலர் இருக்குது, single channel A B S, alloy wheel எல்லாமே இருக்கும் இதில். நம்ம அதில் போயிட்டு நம்ம தேவையான வண்டியை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கன் மெடல் கிரே சூஸ் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம எந்த வண்டி வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கன் மெடல் கிரேவே சூஸ் பண்ணிக்கலாம். இதோட எக்ஸோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொரு ரூபா. ரோட் டேக்ஸ் இருபத்தேழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நூற்றி முப்பது ரூபா. மொத்தமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வண்டியோடைய ப்ரைஸ் ஆன் ரோட் ப்ரைஸ் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க. நம்ம இதில் எப்படி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் நம்ம ஆட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்ஃபர்ட்டில் போயிட்டு நம்மளுக்கு நேவிகேஷன் வேணும்னா நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாங்க. நேவிகேஷன் நம்ம வேணும்னா இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். நம்ம மொத்தமாக வந்து இதில் எவ்வளோ எல்லாமே நம்ம இன்ஸ்டால் பண்ணால் எவ்வளோ வருது அப்படின்றத பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ட்ரிப்பர் நேவிகேஷன் அதை நம்ம ஓகே கொடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா வண்டியோட ஃப்ரண்ட்டு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் இந்த ட்ரிப்பர் நேவிகேஷன் வந்துடும். இதுக்கு நம்ம ஐயாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்டுற மாதிரி இருக்கும். அடுத்து நம்ம விண்ட்ஷீல்டு போட்டுக்கலாம். ஃப்ரண்ட்டில் வர விண்ட்ஷீல்டு இதோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா போட்டிருக்காங்க. இது போட்டால் நல்லா தான் இருக்குது வண்டி பார்க்க, நல்லாவே இருக்குது இது போட்டதுக்கப்புறம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பாக்ஸு வேணால் நம்ம போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா போட்டிருக்கு. இது நம்ம போடணுன்னா இதையுமே ஆட் பண்ண சொல்லுதுங்க, அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணால் வண்டி பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் பார்க்க. இது இந்த வண்டிக்கு நல்லா இல்லாத மாதிரி தான் இருக்குது, நம்ம அதனால் இதை கேன்சல் பண்ணிடலாம்.
அடுத்து இந்த ரியர் ரேக் இதை நம்ம போட்டுக்கலாங்க. இதை போட்டால் இதுவுமே பார்க்க நல்லா தான் இருக்குது. அடுத்து சீட்ஸ் போயிடலாம். நம்ம இந்த சீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சீட்டை மாற்றிட்டு நம்ம மேலே இருக்கிற இந்த சீட்டை போட்டுக்கலாங்க. கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பது ரூபா வருது. இதை போட்டோன்னா வண்டி பார்க்க இன்னும் சூப்பராக இருக்குங்க. அடுத்து நம்ம இது வேணும்னா போட்டுக்கலாம், ஆப்ஷன் தான். அடுத்து பேக் ரெஸ்ட்டு இது வேணால் நம்ம போட்டுக்கலாம். இது வேணால் நம்ம ஃபஸ்ட்டு அந்த ரியர் ரேக் போட்டுடலாம். அதை ரிமூவ் பண்ணிட்டு தான் போட சொல்கிறாங்க. அதை ரிமூவ் பண்ணிட்டே போட்டுக்கலாம். போட்டோன்னா பார்த்தீங்கன்னா இப்போவே பார்க்க நல்லா தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கால் வைக்கிறதுக்கு இடத்துல இருக்குது, அந்த பேடை மாற்றிக்கலாங்க. இதையும் மாற்றியாச்சு. நம்ம ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா வண்டியை பார்க்குற அளவுக்கு எல்லாத்தையுமே மாற்றியாச்சுங்க. அடுத்து ப்ரொடக்ஷன் போயிடலாம். ப்ரொடெக்ஷன் போயிட்டு என்ஜின் கார்டு போட்டுக்கலாங்க. இதுக்கு பிளாக் கலர் நல்லாயிருக்கும், அதனால் பிளாக் கலரே போட்டுக்கலாம். பிளாக் கலர் போட்டு நிறையா இருக்குது இதில், நம்மளுக்கு எது வேணுமோ பிடிச்ச மாதிரி போட்டுக்கலாம். இது ராயல் என்ஃபீல்டுக்கு அதிகமாக போடுறது இதான் போடுவாங்க, இது நல்லாயிருக்கு. அடுத்து வந்து சம் கார்டு போட்டுக்கலாம். ஏன்னா வண்டியில் வந்து கீழே மண் அடிக்காமல் இன்ஜினை பாதுகாக்கிறது இது, அதனால் இது பிளாக் கலர்லேயே போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா இதுவுமே பிளாக் கலரில் போட்டாச்சு. வண்டி பார்க்க இப்படி தாங்க இருக்கும். பார்க்கவே ரொம்ப லுக்காகவே இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து இது வந்து நம்ம வந்து இவ்வளோ நம்ம காசு செலவு பண்ணி நம்ம போடுறதுனால நம்ம பேரை கூட நம்ம இதில் வந்து அழகாக சூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு என்ன பேர் வேணுமோ அந்த பேரை போட்டுக்கலாம். பதினாலு எழுத்து இருக்கிற மாதிரி தான் நம்ம இதில் போட முடியும்னு போட்டிருக்கு. ஃபேஸ் உட்படன்னு போட்டிருக்கு. நம்ம இதில் ஒரு நேமை செக் போட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த பேரை இதில் நம்ம ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணால் நம்ம டேங்க்கில் அந்த மாதிரி வருங்க. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இவ்வளோ போட்டதுனால நம்மளுக்காகவே பார்த்திங்கன்னா அந்த வண்டி வந்து ரெடியாக வர மாதிரி டேங்க்கில் வந்து இந்த மாதிரி பேர் போட்டு வருங்க. இதுவுமே பார்க்க நல்லா தான் இருக்கும். வண்டியில் தனியாக தெரியும் வண்டி பார்க்க.
அடுத்து அதர்ஸில் போயிட்டு வண்டியை பாதுகாக்கிறதுக்கு அந்த வண்டியுடைய கவர் ஒன்று ஆர்டர் போட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு எல்லாமே போட்டு முடிச்சாச்சுங்க. எல்லாமே போட்டு முடிச்சாச்சு வண்டியில். இப்போ வண்டியோட ப்ரைஸ் எவ்வளோ வந்திருக்குன்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வண்டியோடைய எக்ஸோரூம் ப்ரைஸே மாறிடுச்சுங்க. வண்டியோட எக்ஸோரூம் ப்ரைஸே மாறிடுச்சு. எதனால் மாறி இருக்குன்னா, வண்டியோட சீட் கவர் நம்ம மாற்றினதுனாலையும், அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த ட்ரிப்பர் நேவிகேஷன் அது இன்ஸ்டால் பண்ணதுனாலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு முப்பது கிட்ட போயிடுச்சு. ரோட் டேக்ஸுமே இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. இன்சூரன்ஸுமே அவ்வளோ இருக்குது. எக்ஸோரூம் ப்ரைஸ் எவ்வளோ போட்டிருக்குன்னா கிட்டத்தட்ட வண்டியோட விலை வந்து ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் எக்ஸோரூம் ப்ரைஸில் வந்துடுச்சு. நம்ம என்னென்ன நம்ம ஆர்டர் போட்டிருக்கோம் அப்படின்றது இதிலே வந்துடும். இந்த ட்ரிப்பர் நேவிகேஷன் அது நம்ம போட்டிருக்கோம். ஆன்ரோட் ப்ரைஸில் இது போயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா டூரிங் சீட்டு அதுவுமே போட்டிருக்கோம். அடுத்து வந்து பேசஞ்சர் கிட் மவுண்ட் அதுவுமே போட்டிருக்கோம். இந்த பேடு நம்ம கீழே கால் வைக்கிற அந்த பேடு, ஃபுட்ரெஸ்ட்டு, என்ஜின் கார்டு போட்டிருக்கோம், சம் கார்டு போட்டிருக்கோம், பேட்ஜி நம்ம அந்த நேம் வர்றதுக்கு பேட்ச், அதுக்கு எந்த ஒரு சார்ஜஸுமே கிடையாது. அடுத்து வண்டிக்கே கவர் ஒன்று வாங்கி போட்டிருக்கோம். மொத்தமாக அக்சசரிஸே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டோட்டலாக வந்து பதினேழாயிரத்தி அறநூற்றம்பது ரூபா வந்துருக்குங்க. நம்ம டிஸ்கவுண்ட் வந்து டென் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா டிஸ்கவுண்ட்டு போவேன். நீங்கள் ஷோரூமில் கேட்கலாம், ஆப்பில் டிஸ்கவுண்ட் டென் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பத்தாயிரரூவாய்க்கு மேலே நம்ம பர்ச்சேஸ் பண்ணாலோ இல்லைனா ஆப்பில் பார்த்தீங்கன்னா நார்மலாக டிஸ்கவுண்ட் கொடுத்துருவாங்க. ஷோரூமில் என்ன சொல்லுவாங்கன்னா ஐயாயிரரூவாய்க்கு மேலே டிஸ்கவுண்ட் பர்ச்சேஸ் பண்ண அக்ச அக்சசரிஸில் அஞ்சு பர்சன்டேஜும் பத்தாயிரரூவாய்க்கு மேலே நம்ம பண்ணால் பத்து பர்சன்டேஜ் இப்போதைக்கு இருக்குது. நீங்கள் வந்து கேட்கலாம். இப்போ ப்ரைஸை மொத்தமாக பார்த்தலாம். எக்ஸோரூம் ப்ரைஸு இது எல்லாமே இன்சூரன்ஸு, ரோட் டேக்ஸ் இதெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரரூபா வந்துடுச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம போட்டிருக்க அந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்குமே பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி அறநூற்றம்பது ரூபா போட்டிருக்கு. அது டிஸ்கவுண்ட்லாம் போக கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தெட்டு ரூபா இருக்குது. இவ்வளோ தான் வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இதுலேருந்து ஒரு பத்தாயிரரூபா அதிகமாகுங்க. ஏன்னா இன்சூரன்ஸில் எக்ஸ்ட்ரா ஒரு இது இன்சூரன்ஸில் இதில் இவ்வளோ போட்டிருக்கு இல்லையா, பதினோராயிரரூபா போட்டிருக்கல, இவ்வளோ வராது, இதோட அதிகமாக தான் வரும். பதினாலாயிரம் பதினஞ்சு ரூபாய் கேட்பாங்க. அப்புறம் வந்து வண்டிக்கு வந்து வாரண்ட்டி வந்து எக்ஸ்ட்ரா வாரண்ட்டி, எக்ஸ்டர்னல் வாரண்ட்டி வந்து நம்ம எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி இருக்கும். அதுக்கும் ஆர்எஸ்ஐ ரோட் சைடு அசிஸ்டண்ட்டு, வண்டி எங்கேயாவது நின்றுச்சுன்னா அவங்க வந்து பிக்கப் பண்ணிக்குவாங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு பத்தாயிரரூபா அதிகமாக வாய்ப்பு இருக்குங்க. கிட்டத்தட்ட நம்ம இவ்வளோ அக்சசரிஸுமே போட்டு வண்டியோட விலை எவ்வளோ வரும்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரரூபா வருங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், இவ்வளோ ப்ரைஸ் தான் வரும். நீங்கள் புதுசாக வண்டி வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ நல்லாவே இருந்திருக்கும்.
நீங்கள் புதுசாக வண்டி வாங்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா க இதாக இருந்திருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு ஆப்பில் போய்ட்டு அவங்களோட அஃபிஷியல் ஆப்பில் போய்ட்டு இவ்வளோ ஆப்ஷன்லாம் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய்ட்டு வண்டி வாங்கினா நல்லாவே இருக்கும். உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும். அதனால் அவங்க ஆப்பை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வண்டி வாங்க நீங்கள் ஷோரூமுக்கு போகலாம். இதே போல் நிறைய வீடியோ நம்ம போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி நண்பர்களே.